Hi guys, welcome to R R Rocks channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு ஒரு சின்ன மினி விளாக பார்க்கலாமா? நான் என் தங்கச்சியும் கிளம்பிட்டோம். ஸோ அவள் கண்ணில் வந்து நான் அந்த பட்டர்ஃப்ளை வளைஞ்சேன், எவ்வளோ அழகாக இருக்கா. ஸோ பெட்ரோல் போட்டுட்டு நாங்கள் வந்து வாக்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து அடிவாரத்தில் வந்து பெருமாள் சாமியை கும்பிட்டுட்டு ஆரம்பிச்சிட்டோம். தூங்கி எழுந்துச்சி பார்த்தா எல்லோரும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க உளுத்தூர்பேட்டையில். எனக்கு டீ வேணாம், எனக்கு ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஃபுல்லாக நிறைய ஸ்நாக்ஸ் அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா ஃபுல்லாக வந்து ரோடு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ தூரம் ஸ்பீடாக வந்த வண்டி இங்கே ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு. பார்த்தா முன்னாடி அவ்வளோ டிராஃபிக். சரி நாங்களும் வந்து அந்த இதெல்லாம் க்ராஸ் பண்ணி போனால் ஆப்போசிட்டில் ரொம்ப தூரமாக ஒரு நிறைய வண்டி நின்றுட்டுருக்கு. என்னடா நம்ம ரோடு மட்டும்தான் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, ஆப்போசிட்டில் அவ்வளோ இது இருந்துச்சு. அதை முடிச்சு டுவெல்ல வந்து முடிச்சிட்டோம். நாங்கள் வந்தோம். கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா எல்லாம் சாமி கும்பிட்றாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தா மேல்மருவத்தூர் கோவில் இருந்துச்சு. அங்கே நாங்களும் வந்து வெளியிலேருந்து சாமி கும்பிட்டோம். ஏன்னா டைம் ஆகிடும்ல ஃபங்க்ஷனுக்கு, அதனால் வெளிலேருந்தே நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ மேல்மருவத்தூரில் பக்கத்தில் வந்து ரோடு போகும். அங்கேருந்து போனால் எங்களுக்கு பக்கமாக இருக்கும்னு பார்த்தா ஃபுல் ஃபாரஸ்ட்டு. ரெண்டு பக்கமும் யாருமே வரலை, ஃப்ரண்ட்டு பேக் யாருமே இல்லை. நாங்கள் மட்டும் அந்த ரோட்டில் போகிறோம். மார்னிங் ஒன்றும் தெரிஞ்சுக்கல, ஆனால் நைட்டில் போயிருந்தால் பயமாக இருக்கும். அங்கே ஆலமரம் இருந்துச்சு பார்த்தோம். அப்புறம் குளத்துல பார்த்தா அவ்வளோ லோட்டஸ். இங்கே இருந்தால் வாங்கணுன்னா அவ்வளோ இது இருக்கும். அண்ட் நாங்கள் போகிற ஊரோட ஃபேமஸான பிளேஸ் இதுதான். அண்ட் எல்லா நியூஸ்லையுமே இது வந்திருக்கு. நாங்கள் போனது எங்கள் தாத்தாவோட வீட்டுக்கு. ஃபஸ்ட்டு நாங்கள் தாத்தாவோட வீட்டுக்கு போனோம். அது வந்து எங்கள் தாத்தா வீடு வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு வீடாக இருந்துச்சு. அங்கே பார்த்தா வெளியிலேயே வந்து அந்த டோர், எனக்கு நாய் ரொம்ப பயம். ஸோ நான் போகிறதுக்கு முன்னாடி தாத்தா வந்து டோர் லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். நான் என் கசின் எல்லாமே வந்து காரில் வந்து ஏறிட்டு ஃபங்க்ஷன் போனோம். இந்த இடத்துல வந்து எனக்கு யார் மோகினி சீன் தான் ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்கு என்ன சீன் ஞாபகம் வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு முன்னாடியே வந்து இன்றைக்கி வந்து க ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் போட்டிருக்கனால ஃபோட்டோஸ் வந்து எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தோம். கசின்ஸ் எல்லாரோட ஃபோட்டோஸ் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ட் நாங்கள் மண்டபத்துக்கு போனோம். பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த பொண்ணு வந்து ரெடியாக இருந்தால் அவ கூடயே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அவள் தனியாக நின்று நாங்கள் எல்லோரும் சேர்ந்துட்டு நிறைய என்ஜாய் பண்ணோம். நம்ம வந்து அது வந்து ஃபங்க்ஷனுக்கு இருந்தாலும் கொஞ்சம் சைட் பை ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும்ல. ஸோ நான், என் தம்பி, தங்கச்சி, அக்கா எல்லாருமே வந்து கீழே போயிட்டு மினிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஐஸ்கிரீம்ஸ்க்கு மேலே சாப்பிட்ருப்போம். ஐஸ்கிரீம்னாவே சொல்லவா தேவை வேணும், இங்கே நிறையா தராங்கன்னா சொல்லவா வேணும். நான் போயிட்டு நிறையா ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். ஸோ இன்றைக்கி ஒரு சேனல் முடிஞ்சிச்சு. Like, share, subscribe our channel. Bye.